வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வெந்தய சாதம் பார்க்கலாம். இது வந்து ரெண்டரை உலக்கு. இந்த உலக்குல வந்து ரெண்டரை எடுத்திருக்கேன். இது நாலு பேர் நல்லா சாப்பிட முடியும். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துருங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பழம் தக்காளி, அப்புறம் பூண்டு கொஞ்சம் இந்த அளவு வேணும். இது வந்து நாட்டு பூண்டு, ஒரு பதினஞ்சு பல்லு கிட்ட இருக்கும் பார்த்துக்கோங்க. கருகாப்பில், வரமிளகாய் வந்து ஒரு ஏழு வரமிளகாய் தாளிக்கிறதுக்கு கிள்ளி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து இப்போ ரெண்டரை உலக்கு அரிசி சொன்னேன்னா அதுக்கு வந்து ஒரு இந்த அளவு ஸ்பூனில் வந்து மூணு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம் எண்ணெய். இது வந்து நல்லா உடம்பு குளிர்ச்சி பண்ணும் இந்த வெந்தய சாதம். வெந்தயம் கொஞ்சம் இங்கே பாருங்கள், இந்த இந்த அளவு வெந்தயம், கொஞ்சம் சோம்பு போடணும் தாளிப்புக்கு. அதோடையே கொஞ்சம் வெள்ளை உளுந்து போடணும். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து போட்டுக்கலாம். இது போட்டோடனே கருவேப்பிலை போட்டுடணும். கருவேப்பிலை போட்டோன்னா வரமிளகாய், வரமிளகாய் போட்டோன்னே வெங்காயம், இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக அப்படியே போடணும். இந்த சாதத்துக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. இந்த வெந்தய சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கத்திரிக்காய் தொக்கு நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு ஆனால் கத்திரிக்காய் தொக்கு செய்ய முடியல, கேரட் மிச்சம் இருந்துச்சுன்னு அதுதான் செய்ய போகிறேன். முட்டை ஆம்லேட்டும் இதுக்கு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷலு வெந்தய சாதம். இந்த பருப்பு சாதமெல்லாம் கொங்கு நாடு சைடு அங்கே பண்ணுவாங்க. இந்த வெந்தய சாதம் வந்து நிறைய இந்த காரைக்குடி சைடு பண்ணுவாங்க. வெங்காயம் பாருங்கள், ஒரு இந்த அளவு வதங்கினா போதும், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதும். அப்புறம் தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்குறப்ப கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிட்டா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். நான் வந்து கல் உப்பு தான் ஆட் பண்ணுவேன். உப்பு வந்து இதில் இந்த ஸ்பூன் அளவில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளந்து வைப்போம். அப்போ வந்து கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் ஈஸியாகவே சமைச்சிடலாம் இந்த சாதம். யாராவது ரிலேஷன் எல்லாம் வந்தால் ஈஸியாக சமைச்சிட முடியும். இந்த வெந்தய சாதம் நல்லா ஒரு குளிர்ச்சி. தனியாக வந்து வெந்தயமாக குழந்தைகளெல்லாம் சாப்பிட வைக்கிறது கஷ்டம். இப்படி சாதத்தோடு கலந்து கொடுத்தா சாப்பிட்ருவாங்க.
லைட்டாக கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு போடுறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே போடுங்க போதும். இந்த வதங்குறப்ப போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளெல்லாம் நான் வீட்டிலையே அரைச்சி வச்சுருவேன். வெளியில் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க கலர் பொடியெல்லாம் கலக்கிறாங்க அப்படின்ட்டு. நல்லா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க போதும். இது லைட்டாக இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நான் கேரட் பொரியல் சொன்னேன் இல்லையா, அது வந்து இதுக்கு ரொம்ப மேட்ச் ஆகும்னு சொல்ல முடியாது. நான் கேரட் மிச்சமாயிடுச்சு வீக்கெண்டு, அதனால சரின்னு அதே பண்ணிடலாம் வேஸ்ட் ஆகிடாம அப்படின்ட்டுன்னு. கேரட்டு வந்து ஒரு அரை கிலோ கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம க கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியும், பிகினர்ஸ்க்குன்ட்டு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. பொரியல் வந்து பார்த்தா ரொம்ப நம்ம அதை வேக விடக்கூடாது காயை. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் காய் வெந்துச்சுன்னா போதும், நல்லாயிருக்கும். எப்பயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, கடுகை வந்து நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அரை கிலோவுக்கு ஒரு மூணு வரமிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் போடுறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெந்தய சாதத்துக்கு கரெக்டாக இந்த அளவு தொக்கு மாதிரி வந்தோன்னே நம்ம தண்ணி அளந்து ஊற்றணும். இப்போ எப்பயுமே வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி அளவு வைப்போம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு அரை கிளாஸ் சேர்த்தி வைக்கலாம். டோட்டலாகவே ஒரு அரை கிளாஸ் முக்கால் கிளாஸ் அப்படி சேர்த்தி வைக்கலாம். அஞ்சு உலக்கு தண்ணி, ஒரு அரை உலக்கு சேர்த்துறங்காட்டி ஆறு. இது கொதி வந்தோன்னே அப்புறம் நம்ம அரிசி போட்டு இந்த பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பூண்டு, சீரகம், கருவேப்பிலை மூணையும் பச்சையாக தட்டி இதில் போடணும். இங்கே கேரட் பொரியலுக்கு சொன்னேன் இல்லையா, வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. பொரியலுக்கு கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் கவனிச்சுக்கோங்க. ஆனால் இப்படி இந்த சாதத்துக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வெங்காயம் வதங்கணும்னு இந்த வெந்தய சாதத்துக்கு.
கேரட் பொரியலுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து மேக்ஸிமம் அந்த காய் டேஸ்ட்டு தான் ஹையாக தெரிகிற மாதிரி ஹைலைட்டாக இருக்கணும் காயோட டேஸ்ட்டுன்னு நினைப்பேன். அதனால் பெருசாக எதுவும் ஆட் பண்ண மாட்டேன். காய் நல்லா வெந்தோடனே கொஞ்சம் தேங்காய் போடுவேன், அவ்வளோதான். ஒவ்வொருத்தவங்க மசாலாலாம் சேர்த்துவாங்க, அது ஒவ்வொருத்தவங்க விருப்பம். ஆனால் பொரியல் கொஞ்சம் பொரியல் மாதிரி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். இது அரை கிலோ கேரட்டு. அதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அரை கிளாஸ் கிட்ட தண்ணி ஊற்றிடலாம். இதை கொஞ்சம் காய் மூடி வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே லைட்டாக அந்த உப்பு பார்த்துக்கலாம். இது வந்து இப்போ இந்த வெந்தய சாதத்துக்கு கொதி வர்ற மாதிரி இருக்குது. அது நம்ம கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் இந்த உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்கணும் உப்பு. அப்போ வந்து நம்ம அரிசி போடுறப்ப கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டே உப்பு இப்படி அரிசி போடுறதுக்கு முன்னாடி உப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அரிசி போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் அது வெந்தோடனே கம்மியாக தெரியும் உப்பு, ரொம்ப கம்மியாக இருந்தாலும். ஏன்னா இதில் நம்ம பெருசாக வந்து மசாலா தூளெல்லாம் ஆட் பண்ண மாட்டோம். அந்த தாளிச்சுடுற விஷயம், அப்புறம் இந்த பூண்டெல்லாம் தட்டி போடுறது, இதெல்லாம் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் உப்பு கரெக்டாக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இது இப்போ நம்ம தட்டிக்கலாம் ஒரு கல்லில். இதுவும் சீரகமும் கொஞ்சம் தட்டிட்டு அதோட போட்டுடலாம். சீரகம் பாருங்கள், ஒரு ரெண்டரை உலக்குக்கு இந்த அளவு சீரகம். பூண்டு நான் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு பல் பூண்டு இந்த சைஸு. கல்லில் தட்டி தீந்துருச்சு, இல்லாட்டி கருகாப்பிள்ளையோடு தட்டினா நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப நைஸாக தட்டணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பாதியமாக தட்டினாவே போதும். பூண்டும் அப்படி தான், சும்மா ஒன்றும் பாதியமாக லைட்டாக தட்டி போட்டால் போதும். இது இப்போ கொதி வர்ற மாதிரி இருக்குது, கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசியை போட்டால் இந்த மாதிரி சாதத்துக்கு ஒரு ஒன் ஹவர் கூட அரிசி ஊறினா நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதோ மறந்துட்டீங்க இல்லை அவசரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஊறினா ஓகேவாக தான் இருக்கும். நம்ம இந்த அரிசி போட்டோன்னே இந்த பூண்டு சீரகம் தட்டினோம் இல்லையா, இதையும் போட்டுடலாம். இதெல்லாம் போட்டு மறுபடியும் கொஞ்சம் கலக்கி விட்டு குடிச்சு பார்க்கலாம், உப்பு எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு. நான் இந்த குக்கரில் ஒரு விசில் தான் விடுவேன். இது அவங்கவுங்க குக்கரில் நம்மளுக்கு ஒரு அளவு தெரியும் இல்லையா, அந்த அளவு பார்த்து விசில் விட்டுருங்க. காரம் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம மிளகா அந்தளவு போட்டுட்டோம். மீடியம் காரமாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு விசில் விட்டுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. நான் அதான் சொன்னேன் இல்லையா, இதில் வந்து ஒரு விசில் வந்து விட்டு நான் எடுப்பேன். இப்போ ப்ரெஷர் போயிடுச்சு, பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்ட்டுன்னு. இது நம்ம லைட்டாக கிளறி விட்டுறலாம். பார்த்தீங்களா, தண்ணி அளவு நான் சொன்னேன்ல, ரெண்டரை உலக்கு அந்த உலக்கில் காமிச்சேன். அதுக்கு வந்து அஞ்சு அஞ்சு உலக்கு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் ஊற்றினேன், கரெக்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம இப்படி இந்த இந்த அளவு சூடு இருக்கிறப்ப லைட்டாக இப்படி கிளறி விட்டுறலாம். இல்லாட்டி அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து அடியிலேயே கொஞ்சம் நின்ன மாதிரி இருக்கும். இது கிளறி விட்டுட்டு லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஆறுச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த காய் சொன்னேன் இல்லையா, கேரட்டு, அது வந்து வெந்துருச்சு. நம்ம தேங்காய் பூ மட்டும் போட்டு கிளறிடலாம். தேங்காய் கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். இது காய் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிடுச்சு. ஓகே, இது வெந்தய சாதம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சாதம் எப்படி இருக்குன்னு. இந்த அளவு பார்த்து கரெக்டாக தண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்கு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.